ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G B gaming Tamil channel. So இன்றைக்கி உள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடியோ பார்க்குறோங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு லைக்காட்டம் இந்த வீடியோவுக்கு வந்தே வந்து வரணும். ஸோ ஏன் அப்படின்னா புயா பஸ் போட்டிருந்தேன். இந்த புயா பஸ்ஸில் உள்ள புயா பஸ் லெவல் இப்போ தான் கரெக்டாக பிஆர் ரேங்க் மேட்ச் ஆடினேன். ஆடிட்டு ஒரு மூணு கில்லு மூணு கில்லு பண்ணிட்டு நம்ம நம்ம ஸ்குவாடு முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு வெளியே வரும்போது சரி லெவல் ஒரு லெவல் இருக்குது, அந்த லெவல் பா கெ ஓப்பன் பண்ணால் என்னது கிடைக்குன்னு பார்த்தா இந்த ஒரு க்ளோவாலுங்க. ஏங்க என்னால் நம்ப முடியலங்க, சத்தியமாக இந்த க்ளோவால் கிடச்சிட்டுங்க. ஏய் எனக்கா, ஏய் யாருடா நீங்கள், டேய் இவ்வளோ நாள் எங்கடா போயிருந்தீங்க அப்படின்னு இருக்கு. சரியான ஷாக்கிங்காக இருக்குங்க. ஏங்க என் ஐடிக்கு ல லக்கே கிடையாது. இந்த க்ளோவால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஒரு க்ளோவால் கிடச்சிருக்காங்க, கிடச்சிட்டுங்க கிரேட்டில் பரவாயில்லைங்க, ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த இருக்கு பாருங்க க்ளோவால் கிடச்சிட்டு. ஏண்டா வேறு ஏதாவது கொடுப்பான்னு நினச்சேன், ஆனால் ஒன்று நம்மளுக்கு க்ளோவால் கொடுத்துட்டான். நம்ம வீடியோ பார்க்குறோங்களா, அதுக்காக லைக் பண்ணிக்கிடுங்க. நான் சத்தியமாக நான் நினச்சி பார்க்கல. பத்தாயிரம் கோல்டா போடு, பத்தாயிரம் கோல்டு தானே? ஆமாம் பத்தாயிரம் கோல்டு. என்ன லக்கு இது, பரவாயில்ல ஒரு லக்கு இருந்திருக்கு நம்ம ஐடிக்கு. சரி நம்ம க்ளோவால் எடுப்போமா? ஓகே இந்த இருக்குது பதினேழு க்ளோவால். சரி இந்த க்ளோவால் நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம் சரிங்களா. அது வரைக்கும் சத்தியமாக நான் நினச்சி பார்க்கலங்க இந்த க்ளோவால் எனக்கு கிடைக்கும்ன்ட்டு. சத்தியமாக என்னத்த சொல்கிறது டேய், ஆனால் சத்தியமாக நீ எனக்கு கொடுத்துட்டீங்களாடா அப்படின்ட்டுருக்கு. இந்த க்ளோவால் எவ்வளோ ரேரு தெரியுமாங்க? ரெண்டாயிரத்தி இருபது ச எல்லாத்துக்குமே தெரியும் ரேருன்னு, செம்ம ரேராக இருந்துச்சு. இந்த க்ளோவால் ஒரே ஒரு கிரேட்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அப்பா ஒரே ஒரு லெவலு இந்த ஒரு க்ளோவாலு. ஓகே நம்மகிட்ட பதினோரு க்ளோவால் ஆகிட்டு. இதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்காங்க, நான் அந்த வீடியோ போட்டேன். எனக்கு சரியான ஷாக்கிங் ஆயிடுச்சு. இந்த புயா பஸ் இதுதான் ஒரே ஒரு லெவலுக்கு இருந்துச்சு. லெவல் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்படி வரும்போது இந்த இதை பிடிச்சி அமுக்கும் போது டக்குன்னு க்ளோவால் என்னன்னு பார்த்தா க்ளோவால். நான் இதை ஏதாவது ஒரு பண்டல் கொடுப்பான்னு பார்த்தா ஓகே நம்மளுக்கு ஒரு க்ளோவால் கிடச்சிருக்கலாம். ஓகே இதே மாதிரி தான் அதுக்கு முன்னாடி ஒரு மூ ரெண்டு புயா பஸ்க்கு முன்னாடி ஒரு கிரேனேடு கிடச்சிச்சு. அது எங்கள் அப்பா தான் அது ஒரு எலை அது நார்மல் எலைட் பஸ்ஸில் உள்ள கிரேனேட்டு. இதாட்டம் ஒரு ஒருத்தான புயா பஸ்ஸில் ஒரு ஃப்ரீ ஆர்டர் க்ளோவால் அது நம்மளுக்கு இப்போ கிடச்சிது. அந்த கிரேனேட்டை காட்டி தான் இருக்குது பாருங்கள், இந்த கிரேனேட் கிடச்சிச்சு. இது வந்து ஒரு லெவல். அது மாதிரி அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஒரு நார்மல் புயா பஸ்ஸில் உள்ள ஃபார்மஸோட ஸ்கின்னு கிடச்சிச்சு. அது காட்டுறேங்க. எங்கடா ஃபார்மஸு மேலே இருக்குமோ? ஏஆர்எம் தானே, இருங்க எங்கே இருக்குது ஃபார்மஸ்? ஃபார்மஸ் ஃபார்மஸ்க்குள்ளே ஸ்கின் இருக்குமே. இது ஒரு எலைட் பஸ்ஸில் உள்ள ஸ்கின்னு. சரி நம்மளுக்காட்ட அந்த இது கிடச்சிருக்கே அப்படின்னு சந்தோஷமாக இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவும் அவ்வளோ ஒர்த்தாக கிடைக்காம இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு க்ளோவால் கிடச்சிட்டு ஓகே ஓகே நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம புயா பஸ் போட்டு ஏதாவது அதில் உள்ள ஒரு பொருள் நல்லா ஒர்த்தானது கிடைச்சாலும் சந்தோஷம் தானுங்க. Okay bye, see you, tata. M tata கட்டுற அமௌண்ட்டு இல்லையா? பாய்.